GURU WAVES நேயர்களுக்கு வணக்கம். உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம் 1 முதல் 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 பாத நட்சத்திரங்களில் பிறந்த மகர ராசி நேயர்களே, இந்த ஆண்டு நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஆண்டாகும். ஜென்ம ராசியில் சனி செல்லும் காலகட்டம் தவறான முடிவுகளால் சில பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்வீர்கள். ஆகவே மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கவும். எந்த முடிவுகளையும் நீங்களாக எடுக்காமல் குடும்பத்தில் உள்ளவர்களின் பேச்சை கேட்டு நடந்து கொள்ளுங்கள். குறிப்பாக மகர ராசி இளைய பருவத்தினர் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. எதிர்பாலின விஷயங்களில் வீண் பழிகளும் சிக்கல்களும் உருவாக வாய்ப்புள்ளதால் மிகுந்த கவனம் அவசியம். கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்வதும் ஒருவருக்கொருவர் உதவிகரமாகவும் ஆறுதலாகவும் இருப்பதும் அவசியம். அடுத்த ஆண்டு இந்த ஆண்டின் அளவிற்கு ஜென்ம சனியின் தாக்கம் இருக்காது என்பதால் இந்த ஆண்டு மட்டும் மிகுந்த எச்சரிக்கை அவசியம். இந்த இந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதெல்லாம் ஜென்ம சனியில் சொல்ல முடியாது. அனைத்து விஷயத்திலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த பொறுமையுடன் இருக்க வேண்டும். ஏழரை சனியில் கடுமையான இந்த ஜென்மசனி காலகட்டத்தை கடந்த பின்புதான் மகர ராசிக்கு நற்பலன்கள் நடக்கும். நல்ல முறையில் வாழ்க்கையும் செட்டில் ஆகும். ஆகவே இந்த ஆண்டு என்ன பிரச்சனையானாலும் பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்துடனும் விடாமுயற்சியுடனும் இருந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். சனி பகவான் உங்களின் ராசிநாதன் என்பதால் பெரிய அளவு பாதிப்புகளை உண்டு பண்ண மாட்டார். இருப்பினும் ஒரு முறைக்கு பல முறை முயற்சித்த பின்தான் எதிலும் சாதக பலன்களை வழங்குவார். பணம், எதிர்பாலினம், குடும்பம், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் மொத்த சமூகம் குறித்த சரியான புரிதலை இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த ஆண்டு ஏற்படும் சமூக புரிதலே உங்களின் எதிர்காலத்தை நீங்கள் சரியாக திட்டமிட்டு வாழ்வில் வெற்றி பெற உதவும். மொத்தத்தில் இந்த ஆண்டு நல்ல தசாபுக்தி நடப்பவர்களுக்கு சிறிய அளவு பிரச்சனைகளும், அவயோக தசாபுக்தி நடப்பவர்களுக்கு சற்று கூடுதல் பிரச்சனைகளும் இருக்கும். அனுமன் வழிபாடும் ஏழைகளுக்கு உதவுவதும் சுறுசுறுப்புடன் இருப்பதும் ஜென்ம சனியின் கெடுபலன்களை பெருமளவு குறைக்கும். மகர ராசியினர் அனைவரும் இந்த 2021ஆம் ஆண்டு பிரச்சனைகள் ஏதுமின்றி வாழ குருவேவ்ஸின் வாழ்த்துக்கள். எங்களிடம் சுய ஜாதகம் பார்க்க விரும்புகிறவர்கள் www.guruwaves.com என்னும் வெப்சைட் வழியாகவோ அல்லது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்க் வழியாகவோ வந்து கட்டணம் செலுத்தி கேளுங்கள். லிங்க் மற்றும் வெப்சைட்டுக்குள் நீங்கள் வந்தால் எப்படி பலன் கேட்பது என்ற வழிமுறை கொடுக்கப்பட்டிருக்கும். சுய ஜாதக கட்டண பலன் கேட்பதில் சந்தேகங்கள் இருப்பின் 8870327747 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு கட்டண பலன் கேட்பதில் இருக்கும் உங்களின் சந்தேகங்களை தீர்த்து கொள்ளுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். உங்களின் மேலான கருத்துக்களை இங்கே கீழே கமெண்டில் பதிவிடுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த GURU WAVES சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.